ஸ்ரீ குருபியோ நமஹ. ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இது மிதுன ராசி லக்னத்திற்கு உண்டான இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புத்தாண்டு ராசி பலன். இந்த வருடத்தில் வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பெயர்ச்சி, மே மாதம் பதினைந்தாம் தேதி குரு பெயர்ச்சியும் பதினெட்டாம் தேதி ராகுகேது பெயர்ச்சியும் இருக்குது. கிரகநிலைகள்னு பார்த்தா மிதுன ராசி லக்னத்திற்கு உங்களுடைய லக்னத்திலேயே குரு பகவான், மூன்றில் கேது, ஒன்பதில் ராகு, பத்தில் சனி. இதுதான் மெயினான பிக்சர். இப்போ இவர்களுடைய பலன்கள் இந்த வருடம் உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, மே மாதம் வரையிலும் ஒரு வகையான பலனும், அதற்கு மேல் மே மாதத்திற்கு பிறகு வேறு வகையான பலன்களும் இருக்கும். ஏன்னா ராகு கேத்துக்கள் வந்து மே மாதம் பெயர்ச்சி ஆகிறாங்க. ஸோ சனி பகவான் வந்து பெயர்ச்சியாகி வந்து அந்த சேஞ்சை நீங்கள் அதுக்கப்புறம் தான் நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. இப்போது லக்னத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் என்ன செய்ய போகிறாருன்னா, முதல்ல எப்பயுமே ஜென்ம குரு அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய ராசிக்கோ லக்னத்திற்கோ வந்து உட்காரும்போது நம்மளை ஒரு புதிய சூழ்நிலையில் உட்கார வச்சு அதற்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய நிலைமையை தரும். இப்போது நிறைய பேருக்கு வந்து விரும்பியோ விரும்பாமலோ ஒரு இடமாற்றத்தை கொடுத்துருக்கும். அந்த இருக்கிற இடத்த விட்டு உங்களை நகர்த்திருக்கும். அது நிறைய பேருக்கு வந்து அது மனசுக்கு விருப்பம் இல்லாத ஒரு இடமாற்றமாக இருக்கும். தொலைதூர பிரயாணமாக இருக்கும். இவர் குரு பகவானுடைய பார்வை எங்கெல்லாம் விழருதுன்னு பார்த்தா ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்க்கறது. இப்போ உங்களை லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்திற்கு குரு பார்வை விழும்போது அவருடைய பார்வை வந்து சுப பார்வை. எப்பயுமே குரு பகவானுக்கு அவர் இருக்கிற இடம்தான் வந்து கெட்டுப்போகுமே ஒழிய பார்வை பலம் உண்டு எப்பயும். குரு பகவான் உங்கள் ராசி லக்னத்திற்கு யாருன்னு கேட்டால் அவர் தான் உங்களுக்கு பாதகாதிபதி. இந்த உபய லக்னங்களுக்கு வந்து அது நம்ம பலன் சொல்லும்போது இது கொஞ்சம் ட்ரிக்கியாக இருக்கும். ஏன்னா குரு இயற்கையில் அவர் ரொம்ப நல்லவர். அவர் வந்து முழு சுபர். அவர் யாருக்குமே எந்த விதத்துலையுமே கெடுதல் பண்ண மாட்டார். ஆனால் இப்போ அவர் உங்களுக்கு வந்து ஒரு பாதகாதிபதியாக இருந்து தான் அவருடைய பலனை கொடுக்க போகிறார். அப்போது எல்லா நல்லது நடந்தாலையும் அதில் வந்து ஏதோ ஒரு இடத்துல ஒரு நெகட்டிவ் மார்க் ஒன்று உங்கள் மன உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும். That is ஒரு நெகட்டிவான ஒரு பலனும் அதில் சேர்ந்தே இருக்கும்னு சொல்ல வரேன். அப்போது ஐந்தாம் இடம்ங்கிறது என்ன அப்படின்னா உங்கள் ஆழ்மனதினுடைய ஆசை, எது செய்யணும்னு உங்களுக்கு ரொம்ப விருப்பம் இருக்கோ அது, உங்களுடைய தர்ம சிந்தனை, அப்புறம் அந்த நீதி, நேர்மை, நியாயம், தர்மம், அந்த மாதிரியான எல்லா நல்ல விஷயங்களும் சொல்கிறோம். ஆசிரியர்கள், குருமார்கள், ஆன்மீக சிந்தனை, அப்புறம் நம்ம இதெல்லாம் மடங்கள் அந்த இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அந்த விஷயங்கள், தான தர்மம் பண்ணுறது, இது எல்லாமே வந்து ஐந்தாம் இடம்ங்கிறது புத்திரஸ்தானமும் கூட. புத்திரஸ்தானம் அப்புறம் வந்து அது உங்கள் உடம்புல சேர்ற அந்த கொழுப்பையும் குறிக்கும். கல்லீரல் பாகம் வந்து இதுதான், ஐந்து தான். அப்போது என்ன ஆகும்னா நிறைய பேருக்கு இவர் பாதகாதிபதியாக இருக்கிறதுனால நல்ல ரொம்ப தர்ம சிந்தனை வரும், எல்லாம் வரும், அந்த பாசிட்டிவ்ஸ் எல்லாம் கொடுப்பார், நல்லா இருக்கும். புத்திர விருத்தி, நிறைய குழந்தை பிறக்கணும்னு காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாமே வந்து இப்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. எல்லா நல்லதையும் பண்ணி வைப்பார். திருமண முயற்சிகளில் வெற்றி எல்லாம் நடக்கும். ஆனால் அதில் ஒரு ஒரு செக் வச்சு வைப்பார். அதுதான் அதோட பாயிண்ட். அதே சமயத்தில் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய அதாவது பாதகாதிபதியாக இருந்து குரு அந்த இடத்த பார்க்கும்போது என்ன ஆகும்னா உடம்புல கொழுப்பு நிறைய ஏறும். அந்த கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம்ஸு, அந்த ரத்தத்தில் இருக்கிற அந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாகி அதன் மூலமாக சில சில செலவுகள் இருக்கும் கட்டாயமாக. அதனால் அதை வந்து ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். இப்போ இது நாள் வரையுமே அவர் வந்து லேசாக அந்த அறிகுறிகள்லாம் காமிச்சிருந்தது, மருத்துவம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம்னா அதை தொடர்ச்சியாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய பேருக்கு இப்போவே அதற்கு உண்டான அறிகுறிகள்லாம் வர ஆரம்பிச்சிருக்கும். உடம்பு நல்ல வெயிட் போடும். குரு வந்து நம்மளுடைய ராசி லக்னத்தில் வந்து உட்காரும்போது உடம்பு நல்ல வெயிட் போடும். நல்ல நிம்மதியாக சாப்பிட்டு தூங்குவீங்க. அதுலலாம் ஒரு பிரச்சனையும் இருக்காது. ரொம்ப ஆராம்சே இருக்கிற மாதிரி ரொம்ப நிறைவாக இருக்கும். அதில் பிரச்சனைகள் கிடையாது. உயர்கல்விக்கு எங்கேயாவது வெளியில் போகணுமா அது நடக்கும். அதாவது நீங்கள் சந்திக்கிற நபர்கள் எல்லாமே ரொம்ப நல்லவங்களாக இருப்பாங்க. ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் இருக்க அந்த இடங்கள்லையும் உங்களுக்கு ஒரு எதிர்ப்பும் உருவாகும். நல்ல நல்ல மனிதர்களுடைய நட்புகள், அறிமுகங்கள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய அதாவது தொழில் வகையில் இருந்த அந்த ஒரு போட்டி பொறாமையெல்லாம் ஓரளவு கண்ட்ரோல் ஆகி நீங்கள் உங்களுடைய விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய நிலைமைகள் வரும். ஏன்னா உங்களுக்கு வந்து அஷ்டமாதிபதியும் ஒன்பதாம் அதிபதி பித்ருக்காரகன் அந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பித்ருஸ்தானாதிபதியும் ஆகிய சனி போய் பத்தில் உட்கார்றார். இப்போ என்ன ஆகும்னா தொழில் வகையில் சில எதிர்பாராத விஷயங்களையும் நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். சின்ன சின்ன லாஸஸும் இருக்கும் உங்களுக்கு. இதே இந்த நேரத்தில் வந்து ராகு கேதுக்களுடைய பொசிஷன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, ராகு கேதுக்களுடைய பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்தா ஒன்பதாம் இடத்துல ராகுவும் மூன்றாம் இடத்துல கேதுவும் இருக்காங்க. இப்போ என்ன ஆகும்னா உங்களுடைய முயற்சிகளுக்கு வந்து சின்ன சின்ன தடைகள் வரும். அதாவது கேது கேது மூன்றில் இருக்கார், ஓகே, இது சிம்ம வீடாக போயிடுறது. இப்போ ராகு வந்து ஒன்பதில் இருக்கும்போது என்னென்னா சனி பகவானுடைய அந்த ரோலை வந்து அப்படியே ராகு எடுத்துப்பார். எப்பயுமே ராகு கேதுக்கள் அந்த சாயா கிரகங்கள் என்ன பண்ணும்னா தாம் எந்த இடத்துல உட்காந்துருக்காங்களோ அந்த இடத்த அப்படியே ஆக்குபை பண்ணிட்டுருவாங்க. எந்த கிரகம் அதுக்கு அதுக்கு அதிபதியோ அந்த பாவகத்தையே தானே எடுத்துட்டுருவாங்க. இப்போ சனி பகவான் தான் இப்போ ஒன்பதாம் இடத்திற்கு உரியவர் அப்படின்னா சனி பகவானுடைய ரோல் அப்படியே அந்த இடத்துல ராகு ப்ளே பண்ண ஆரம்பிச்சிருவார். அப்போ ஒன்பதுல சனி இருந்தால் என்ன பலன்கள் உங்களுக்கு கிடைக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பாவகத்தினோட பலனை கொடுப்பார். கொஞ்சம் அப்பா வழியில் கொஞ்சம் கொஞ்சம் மனக்குறைகளோ அவருக்கு வந்து சில ஒரு விபத்து கண்டங்களோ அவருக்கு ஒரு ஆரோக்கியத்தை தொந்தரவுகளோ அந்த மாதிரி சில விஷயங்களையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய பூர்வீக வழியில் உங்களுடைய அப்பா வழியில் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சில விஷயங்களும் இப்போ கொஞ்சம் சில தடங்களுக்கு பிறகு கிடைக்கும். கொஞ்சம் எதிரிகள் தோன்றி மறைவார்கள். இந்த மாதிரியான சில நெகட்டிவ் விஷயங்களையும் கொடுக்கும். அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து வெளிநாட்டு பிரயாணங்கள், வெளி மாநிலங்களுக்கு பிரயாணம் பண்ணி மேற்படிப்புக்கு போகிறது, இருக்கிற இடத்த விட்டு மாறி போய், அதாவது ஒரு விரும்பத்தகாத மாற்றம் அப்படின்னாலும் அது மூலமாக ஆதாயமும் உங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். ஆனாலும் அது ஒரு இஷ்டம் இல்லாமல் சில பேருக்கு ஒரு டிரான்ஸ்ஃபரோ அந்த மாதிரிலாம் வருது இல்லையா, அந்த மாதிரி விஷயங்களையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போது இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வந்து குரு பன்னிரெண்டில் மறைந்தார், பாதகாதிபதி போய் பன்னெண்டில் உட்காந்து மறைஞ்சிட்டாருங்கிறது நல்லது தான். ஆனால் அது வந்து இது நாள் வரைக்கும் திருமண தடைகள் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கொடுத்துருக்கும். இப்போ அந்த பாவங்கள் எல்லாமே விருத்தியாகும். பொதுவாக நம்ம ஜென்ரலாக வந்து திரிகோணங்கள் நல்லா இருந்தது அப்படின்னாலே ஓரளவு அப்படியே ஓடிண்டே இருக்கும். குருவுடைய பார்வை இப்போ எந்த ஒரு இடத்துக்குமே வந்து நல்ல இடங்களுக்கு வந்து குருவுடைய பார்வை படும்போது அது மேலே மேலே வளரும். இப்போ அஞ்சு ஏழு ஒன்பதுக்கு அவர் பார்வை படுறதுங்கிறதே வந்து நல்லதா அப்படின்னு நம்ம எடுத்து வச்சுக்கணும். இப்போது சனி பகவானுடைய பார்வை எங்கெல்லாம் படுறதுன்னு பார்த்தா அவர் பன்னெண்டை பார்க்குறார், நாலு அப்புறம் ஏழாம் இடத்தை பார்க்குறார். சனி பத்தில் உட்காந்து நான்கு ஏழு பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறார். அப்போ என்ன ஆகும்னா, ஒரு ஏதாவது ஒரு பிரயாணங்களுக்கு முயற்சி பண்ணும்போது சில தடங்களுக்கு அப்புறம் தான் அது நடக்கும். அதனால அவர் வந்து ஒரு ஒரு தடவைக்கு முயற்சி பண்ணுறதுக்கு பதிலாக ரெண்டு மூணு தடவை பண்ணாதான் அவங்களுடைய பிரயாணங்கள் சக்ஸஸ் ஆகுங்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா ராகுவும் அதற்கு தடங்களை கொடுத்துட்டுருக்கார். இப்போ நிறைய பேருக்கு வந்து குழந்தை பாக்கியத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லும்போது இந்த ராகுவுடைய ராகுவும் குருவும் அந்த அதாவது குருவுடைய ஒரு திரிகோணத்துல ராகு உட்கார்ந்துருக்கார் அப்படிங்கிறதுனால ராகுவும் குரு அந்த காம்பினேஷன் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் குழந்தை பாக்கியம் அப்படின்னு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் வந்து இது சரியான நேரமாக எங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியத்துக்கு அப்படின்னா நீங்கள் தாராளமாக உங்களுடைய ட்ரீட்மெண்ட்டை ப்ரொசீட் பண்ணலாம். சில அதாவது கொஞ்சம் ஒரு பண விரயத்துடன் கூடிய ஒரு ஒரு லாபம் தான் இது இல்லையா? அப்போ வந்து புத்திரம் கிடைக்கும், அது வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டோட அது நமக்கு பிராப்தம் உண்டு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதாவது குரு ராகு சேர்க்கை அது வந்து வர இப்போ சனி வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அப்போ அவரும் வந்து நமக்கு வந்து ஒரு கர்ம பிராப்தம் இருக்குது அப்படின்னா அது வந்து அந்த குரு சனி அவர்கள் வந்து அந்த திரிகோணத்தில் உட்கார்றாங்க இல்லையா, அந்த சமயத்தில் வந்து அது ஆக்டிவேட் ஆகும் எப்பயுமே. ஸோ நமக்கு அந்த பிராப்தம் இருந்தது அப்படின்னா அப்போ அந்த ராகு ராகுவும் சனியும் அவர்களுடைய இடத்த அப்படி மாற்றிக்கிறாங்க இல்லையா. ஐ மீன் ராகு வந்து பத்தாம் இடத்துல இருந்து இப்போ ஒன்பதுக்கு வரார். அதே போல் சனி வந்து இப்போ ஒன்பதாம் இடத்துல இருந்து பத்துக்கு போறாரு இல்லையா. அப்போ அவங்க அந்த சேஞ்ச் ஆகிற நேரத்தில் அப்போ நீங்கள் வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது உங்களுக்கு பிட்வீன் அந்த மார்ச்சிலிருந்து அந்த ஏப்ரல் அந்த அந்த டைமில் வந்து நிறைய பேருக்கு அவங்களுடைய அந்த ட்ரீட்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அதுக்கு உண்டான அந்த உடம்பு வந்து அதுக்கு ரெடியாகக்கூடிய அந்த தன்மைகளும் அப்போ இருக்கும். அப்போ அந்த மே மாதத்தை ஒட்டி பிட்வீன் மார்ச் டு மே அந்த ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கிறவங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும். உங்களோட சுய ஜாதகத்தை நம்ம பரிசீலனை பண்ணும்போது இன்னும் அதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம இன்னும் தெளிவாக சொல்லலாம். இது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக மிதுன ராசிக்கு நம்ம சொல்ல முடியும். அப்போ திருமணத்தில் இருந்த தடைகள் எல்லாமே விலகும். நீங்கள் அதாவது நல்ல மதிப்பு மரியாதை மிக்க நபர்களுடைய ஒரு கனெக்ஷன் நமக்கு கிடைக்கும், உங்களுடைய கான்டாக்ட் கிடைக்கும். அது வந்து ஒரு நல்ல விஷயம் நமக்கு. அது வந்து ஒரு தொழிலாகட்டும், சனி போய் பத்தாம் இடத்துல போய் உட்கார்றார். அப்போ தொழில் ஸ்தானத்தில் போய் அவர் உட்காரும்போது, ஆனால் சனி பகவான் உட்கார்ந்துருக்கிற வீடு குருவுடைய வீடு. அப்போது நம்ம ஜென்ரலாக சொல்லுவோம்ல, யாராக இருந்தாலும் இருக்கிற இடம் நன்னா இருந்தது அப்படின்னா அப்போ அவங்க கொடுக்குற பலனும் அதுக்கு த ஒட்டியே இருக்கும். எப்பயுமே நம்ம கிரகத்தினுடைய பலன்களை நம்ம சொல்லும்போது பொதுவாகவே நம்ம ஜோதிடத்தினுடைய அடிப்படையே என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் ஒரு பலனை கொடுக்கும்போது அது எந்த வீட்டில் இருக்கோ அதை ஒட்டி தான் அது பலன் கொடுக்கும். நம்ம நட்சத்திரங்களை பற்றி பேசும்போதே நம்ம சொல்லியிருப்போம். இப்போ நட்சத்திரங்களுடைய பாதங்களுக்கு பலன் சொல்லும் போதே நம்ம அப்படி தான் நம்ம எடுத்திருப்போம். நீங்கள் அந்த வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ ஒரு அதாவது ஒரு மனிதனுடைய இயல்பு வந்து அந்த நட்சத்திரத்தை ஒட்டி இருக்குன்னு சொல்லி நம்ம பேசும்போது என்ன சொல்லியிருப்போம்னா, இப்போ சப்போஸ் உத்திர நட்சத்திரம் எடுத்துட்டோம் அப்படின்னா சிம்மத்தில் இருக்கிற உத்திரத்துக்கும் கன்னியில் இருக்கிற உத்திரத்துக்கும் வித்தியாசம் உண்டு. உத்திராடம்னு எடுத்துட்டோம்னா தனூரில் இருக்கிற உத்திராடத்துக்கும் மகரத்தில் இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். இதே மாதிரி தான் அந்த பாதங்கள் பிரியும் போது ஒரு ஒரு பாதமும் ஒரு ஒரு இதில் இருக்கும்போது அதோடைய பலன் மாறும் அந்த நட்சத்திரத்துக்கு. அது போல் இப்போ சனி பகவான் வந்து குருவுடைய வீட்டில் இருக்கும்போது அவரே ஒரு நல்லவர் மாதிரி அவருடைய பலன்களை கொடுக்க ஆரம்பிப்பார். அதனால ரொம்ப கெட்ட பலன்கள் நம்ம நினச்சிண்டு வருத்தப்பட வேண்டியதில்லை அப்படிங்கிறது தான் இதோடைய கருத்து. ஸோ மிதுன ராசி வந்து இது நாள் வரைக்கும் ரொம்ப ஒரு அதாவது என்ன சொல்கிறது, அடி வந்து ஒரு அஞ்சு வருஷமாகவே விழுந்துருந்தா இருந்திருக்கு. அது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அதுலேருந்து நீங்கள் ரெக்கவர் ஆகி தாராளமாக நீங்கள் வந்துடலாம். அதை பற்றி ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து தடங்கல்கள் விலகி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் உங்களுடைய கிராஃப் ஏறக்கூடிய காலகட்டம் தான் அது. ஸோ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு ரொம்ப நல்லாவே இருக்குது.